ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
மீரா, நீயா இது? என்னை தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டியோன்னு நினைச்சிட்டேன். உன்னை எங்க பாப்பான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எனக்காக தான் வந்தியா? ஹாஸ்டலுக்கு உன்னை பார்க்க வந்தப்போ நான் யாரையும் பார்க்க விரும்பல, போக சொல்லுன்னு சொன்னதும் எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? என் இதயமே என்ன மாதிரி ஆக்கிட்டு. என் மேல எவ்வளவு கோவமா இருக்க, என்னாலதான் என் மேல இருக்க கோவத்துல நீ எங்க என்னை விட்டுட்டு போயிடுவோன்னு நினைச்சிட்டேன். நான் வேணும்னு பண்ணல, சாரி. நீ எப்படி அப்பா அம்மா கூட வந்தியா? மித்ரா அதை பத்தி என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் உன்னை பார்த்ததே இல்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
என்ன இப்படி போக்குறான்?
Thank you.
பொறுக்கி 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 பொறுக்கி.
இவ பொம்பளை ரவடியாச்சே, லா பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேசுவாள் சகல. சரி நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் பின்னால ஒளிஞ்சிருக்கேன். சகல இருப்பா. அட நான் கோவக்காரன் சகல, கைய கைய நீட்டி விட்டு அசிங்கமாயி போச்சு. சொன்ன
ஐயோ, இந்த பஜாரி மேலேயே மோதனா? அன்னைக்கே மண்டிய பன்னீர மாதிரி வீங்க வச்சுட்டா, இன்னைக்கு கட்டப்பாறை எடுத்து மண்டியில இறக்கிடுவாளோ?
டி பண்ணி வாயா, அறிவில்ல, எரும மாடு மாதிரி வந்து மேல மோதுற. நீ தண்ணிக்கண போறவன் தானே? நீ தானே அன்னைக்கியும் இதே வேலையா சுத்திட்டு இருக்க என்ன? காட்டு கரு வரங்க, என்ன திமிரு இருந்தா ஏன் மேல வந்து மோதிருப்ப?
இல்லைங்க மேடம், நீங்கன்னு தெரியாம.
ஓ, நானும் தெரியாம. ஏன் நானும் தெரியுதா? நல்லா வந்து வாட்டம் அடிச்சிருவியா? அப்போ இதே வேலையா தான் சுத்திட்டு இருக்க. பொண்ணுங்க மேல இடிக்கதான் கோயிலுக்காரியோ?
ஏங்க ஏங்க அப்படி இல்ல, நான் தெரியாம.
தெரியும் காண்டாம இருக்கும். தண்ணிக்கண போற சாக்க வர போற பொண்ணுங்க மேல இடிச்சிட்டு போறது, அப்படித்தானே?
ஐயோ, என்னம்மா நீ இப்படி எல்லாம் கதை கட்டுற? நான் தண்ணிக்குன்னு போட வரல.
ஆமாண்டா பண்ணி, நீ தண்ணிக்கண போட வரல, அழகான பொண்ணுங்களா பார்த்து இடிக்க வர.
இடிச்சது தப்புதான், ஆனா அழகான பொண்ணுன்னு சொல்றதுல ஓவரா இருக்குது, வேணாம். அப்படி இடிக்கிறதா இருந்தா இந்த மூஞ்சையோட ரொம்ப அழகா அழகா இருக்க மூஞ்சா பார்த்தா இடிச்சிருப்பேன். போதுமா? இந்த மூஞ்சை மட்டும் பார்த்திருந்தா பத்தடி தள்ளி போயிருப்பேன். உலக அழகின்னு நினைப்பு, உள்ளூர் கிழவி மாதிரி இருந்துட்டு இவங்கள தேடி வந்து இடிக்கிறாங்களாம்.
கோட்டையர்மை என்னடா சொன்ன? உன் மூஞ்சி ஃபர்ஸ்ட் கண்ணால பாத்திருக்கியா?
போல அது கொரில்லா மாதிரி இருக்க, நீ ஏன் மூஞ்சி பத்தி பேசுறியா? டேய் சிங்கு மண்டை, நீ சொன்னா சொல்லடா, நான் உலக அழகிதான்டா. நான் அழகா இருக்க போய் தானே தேடி வந்து என்ன இடிச்ச?
அம்மா தாயே, நீ உலக அழகே இல்ல உளுந்தூர்பேட்டை கிழவியோ இருந்துட்டு போமா, தெரியாம வந்து மேல மோதிட்ட. ஆளை விடுமா தாயே. ஐயோ, தெரியாம இந்த பஜாரி கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே. டேய் மதி, இவ எங்க? அட பாவி, இவ கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போறேன்னு தெரியலையே.
டேய் பண்ணி பையலே, உனக்கு என்ன கொழுப்பு இருந்தா என்ன பத்தி கிழவின்னு சொல்லுவ? நீ தானே கிழவு கணக்கா இருக்க. உன்னை அன்னைக்கு கட்டி வச்சு உதைச்சிருக்கணும். இன்னைக்கு உன்னை தலைகீழ கட்டி தொங்க விட்டு உன் தோலை உரிக்கல பாருடா.
இந்தம்மா பொண்ணே, நான் என்னமோ வேணும்னு தேடி வந்து இடிச்ச மாதிரி பேசுற. ஏதோ தெரியாம உன் மேல வந்து விழுந்து தொலைச்சிட்டேன், அதுக்கு நீ ஓவரா பேசுவியோ?
நீ தெரியாம வரலடா, நானும் தெரிஞ்சுதான் வந்து முட்டின முள்ள மட்டி தலையா.
ஆமா, இவ மேக்னெட்டு, நான் இரும்பு. இவ இருக்க இடம் தேடி வந்து ஒட்டிக்கிட்ட. போமா வேலையை பார்த்துக்கிட்டு. ஏதோ சின்ன பையன் தெரியாம வந்து முட்டிட்டேன், அதுக்குன்னு என்ன என்ன பேசுற? அதுவும் வேணாம்.
தடிமாட்டு பையலே, வந்து முட்டம் இல்லாம ஓவரா பேசிட்டு இருக்க. இருடா, கூட்டத்தை கூட்டி உன் வாயில வெட்ட சொல்றேன். ஐயையோ ஐயையோ, எல்லாரும் ஓடி வாங்க ஓடி வாங்க, இங்க ஒரு திருட்டு பையன் அம்மன் சிலையை திருடிட்டு போக பார்க்கறான். ஓடி வாங்க ஓடி வாங்க.
ஐயையே, அம்மா தாயே, உன் கால்ல வேணாலும் விழுறம்மா, சத்தம் போட்டு கூட்டத்தை கூட்டிடாத. அடி வாங்க என் உடம்புல தெம்பு இல்ல.
நான் அப்படிதானே கூட்டத்தை கூட்டுவேன். ஐயையோ,
ஆத்தா மகமாயி, உன் கால்ல விழுந்துடுறம்மா, என்னை விட்டுடு. சத்தியமா சொல்றேன், நான் வேணும்னு வந்து உன் மேல இடிக்கல. நான் என் ஃப்ரெண்டு கூட பேசிட்டு வந்து தெரியாம உன் மேல மோதிட்டமா, என்ன மன்னிச்சிடு மன்னிச்சிடு. வேணா அங்க பிரதேசம் கூட பண்றமா. கூட்டத்தை கூட்டி என்ன கோத்து விட்டுறாத தாயே.
ஓஹோ, அப்படி போகுதோ கதை. இப்பதானே புரியுது. உன் ஃப்ரெண்டு கிட்ட பெட்டு கட்டிட்டு வந்தா ஏன் மேல இடிச்சிருக்க என்ன?
எது? அது எப்படிங்க? இப்படிலாம் உங்களால மட்டும்தான் திங்க் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஏம்மா ஏம்மா, புது புது கதைலாம் சொல்றியேம்மா. அப்படி வெட்டு கட்டி இருக்கிறதா இருந்தா நான் ஏம்மா உன்னை தேடி வரேன்? ஒரு அழகான பொண்ணா பார்த்துட்டு போயிருப்பம்மா, இந்த பக்கமே வந்திருக்க மாட்டேன்.
தெரியும்டா பண்ணி பையலே, நீ இந்த வேலையை தான் சுத்திட்டு இருக்கேன்னு. நீ வேஷ்டி பிடிச்சதுலே தெரியுது. நீ என்ன பெரிய மைனராடா?
நான் மைனர்லாம் இல்லைங்க, மேஜர். இன்னொன்னு என்னன்னா, நீங்க இங்கதான் இருக்கீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் கோவிலுக்குள்ளே வந்திருக்க மாட்டேங்க. கோயிலுக்கு வெளியே பத்து தோப்புக்காரனை போட்டுட்டு ஒரே வட்டமா ஓடி இருப்பேன். இப்படி வந்து உங்ககிட்ட சிக்கிட்டு சின்ன பண்ணமா அவனு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலங்க.
என்ன இன்னைக்கு உன்னை உரிச்சு உப்பு கண்டு போடல பாருடா.
அம்மா தாயே, நீ பெரிய பொம்பளை அப்படின்னு தெரியாம உன் மேல வந்து மோதிட்டமா. நான் இந்த ஊரே இல்ல, ஆளை விடுடா ஆத்தா.
டேய் தண்ணி கேனு, என்ன வர அப்படின்னு சொல்லிட்ட? நீ இங்க தானே இருப்ப, வா மவனே, உனக்கு மாவு கட்டு போடாம விட மாட்டேன். எப்படி இருந்தாலும் வாசல் வழியா தானே வெளிய போகணும், நான் அங்கே வெயிட் பண்றேன்டா. இன்னைக்கு உன் கதையை முடிக்காம விட மாட்டேன்.
போடி, நான் அந்த பக்கம் வந்தா தானே நான் கோவிலுக்கு பின்பக்கமா குதிச்சு ஓடிடுவேன்.
சுத்தி எத்தனை பேர் இருக்காங்க, எதை பத்தியும் கண்டுக்காம அவன் பொண்டாட்டிக்கு விசிறு அடிச்சு சைட் அடிக்கிறத பத்தியா? டேய் டேய் எருமை. ஆ சொல்லு வினோ. சாரி, என்ன பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? அது ஒண்ணும் இல்ல, என் பொண்டாட்டிய சும்மா பாத்துட்டு இருக்க.
சும்மா போக்கலடா, சைட் அடிச்சிட்டு இருக்க. சுத்தி எல்லாரும் இருக்காங்கடா.
இருக்கட்டும், நான் என்ன அடுத்தவன் பொண்டாட்டிய சைட் அடிக்கிறேன்? என் பொண்டாட்டிய தானே. என் பொண்டாட்டிய சைட் அடிச்சா தப்பு இல்ல, அடுத்தவன் பொண்டாட்டிய சைட் அடிச்சாதான் தப்பு.
நல்லா குடுக்குறீங்கடா விளக்கம்.
எனக்குள்ள மனசு, மனசுக்கு வெளியே கண்ணு, கண்ணுக்கு வெளியே பொண்ணு, பொண்ணுக்குள்ள மனசு, மனசுக்குள்ள நான். புரியுதா? இதையாட்டும் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன். இதை என்னால மட்டுமில்ல, இந்த நாட்டுல இருக்க எவனாலையும் சொல்ல முடியாது.
இதே மாதிரி வேற ஒண்ணு சொல்லட்டுமா?
சிக்னல் வந்துடுச்சு.
அம்மாடி.
என்ன
ரோஷன் அண்ணனுக்கு ரொம்ப அடிபட்டுட்டான், சாரி சொல்லணும்னு சொல்லிடு.
சே சே, அடியில எதுவும் படல, பூ விழுந்த மாதிரி இருந்ததுன்னு சொன்னான். நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, சரியா?
பாவம் ரோஷன் அண்ணன் பலமா எரிஞ்சிட்டேன், இதெல்லாம் தப்பா நினைச்சிருப்பாரா? சாரி சொல்லிடு.
இவன் நம்ம பையங்க, தப்பா நினைக்க மாட்டான். நீங்க ஃப்ரீயா விடுங்க. தப்பா நினைக்க மாட்டேலடா. ஆ
ரோஷன் அண்ணன் கிட்ட ஃபோன் கொடு, நான் சாரி சொல்லிடுறேன்.
என்னங்க நீங்க சாரிலாம் சொன்னா பயப்புல ரொம்ப உடஞ்சு போயிடுவான். அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஏன்னா இவன் நம்ம பையன்.
இல்ல தலையில அடிபட்டுட்டு ரொம்ப பெயினா இருக்கும்ல, ஹாஸ்பிட்டலுக்கு போலாமான்னு கேளுங்க.
ஹாஸ்பிட்டலுக்கா? என்னங்க நீங்க, அவனே பெரிய டாக்டரு, அவனுக்கு வைத்தியம் பண்ண டாக்டர் வேணுமா என்ன? அவனே செல்ஃபா ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பான். இல்ல மச்சான்?
இருந்தாலும் ரோஷன் அண்ணன் நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதை தப்பா நினைச்சுக்க மாட்டாருல்ல?
சே சே இல்லைங்க, இதெல்லாம் சும்மா. அவன் எவ்வளவு வாங்கியிருப்பான், இதுக்கு போயிட்டு நீங்க ஃப்ரீயா விடுங்க. டேய், எதுவும் தப்பா நினைச்சுக்க மாட்டேல? ஆ இல்லடா, உன் தங்கச்சி ரொம்ப ஃபீல் பண்றா.
ஏன்டா மண்டை உடையணும்னு ஃபீல் பண்றாளோ? போடா.
டேய், என் மச்சினச்சி ரோஷன் நான் அடிச்சுட்டேன்னு ஃபீல் பண்றாடா. ஐயோ பாவனு கதறா.
ஆ அப்படியா?
ம் ஆமாடா, ரொம்ப ஃபீல் பண்றா. அப்ப நான் தான் சொன்னேன், இதெல்லாம் உனக்கு பெரிய அடியே இல்ல, எத்தனை பொண்ணுங்கிட்ட செருப்படி வாங்கியிருக்கான்னு.
டேய், இத போயிட்டு பெருசா பேசிக்கிட்டு ஃப்ரீயா விடுங்கன்னு சமாதானப்படுத்தணும்டா. ஆனா உன் தங்கச்சி சமாதானப்படுத்துறதுக்காட்டி போதும் போதும்னு ஆகுதுடா. இனிமேல் உன் தங்கச்சி நல்லா வளர்க்கணும், புரியுதா?
அடே யாரோ மென்டல், என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பான்? எதுக்கு அப்படி சொன்ன? பொண்ணி பயிரு, உன்னால இமேஜ் டேமேஜ் ஆகிடுச்சுடா.
டேய், நான் என்ன பண்ணேன்? உன் தங்கச்சி நான் எவ்வளவு சமாதானப்படுத்தினேன், அவன் சமாதானமே ஆக மாட்டா. இப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்றேன்னு சொன்னான். ரோஷன் அண்ணாவை கொஞ்சம் வாயை அடக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னான்.
அட நாசமா போறவனே, உன் பொண்டாட்டிய சமாதானப்படுத்த நான் தான் கிடைச்சனையோ? என் மானத்தை இப்படி கப்பல் ஏத்திட்டியாடா.
அட போடா, உன்னை பத்தி நான் பெருமையா சொல்லியிருக்கேன் தெரியுமா? எல்லா அடியும் தாங்கும் ஸ்டீல் படின்னு சொன்னேன். இது போதாதாடா? பாறாங்கல்லே போட்டாலும் மச்ச கன் மாதிரி நிப்பான்னு சொன்னேன்.
ஆ ஆமாண்டா, என்ன என்னை இப்பதான் புதுசா உருவாக்குனாங்க, புதிய மனிதன். போறவங்களே போட்டாலும் சும்மா ஸ்டெடியா நிப்ப.
ஜாஸ்மின், நான் சொன்னல இவனுக்கு ஒண்ணு இல்லைன்னு, நீயே கேட்டியா? பாறாங்கல்லே தூக்கி போட்டாலும் ஸ்டெடியா நிப்புன்னு அவனே சொல்லிட்டான்.
ம், நான் சொன்னேன்னு சாரி சொல்லிடு.
அதெல்லாம் வேண்டாம் ஜாஸ்மின், அப்புறம் அவன் தப்பா எடுத்துப்பான். அப்புறம் அவன்கிட்ட ஒண்ணு சொல்லி ஆகணும்.
என்னது?
அது வந்து இன்னைக்கு நீ.
டேய் என்னடா பண்ற? வேணாடா, ஒரு கன்னி பையனை வச்சுக்கிட்டு பேசுற பேச்சாடா இது?
டேய், நான் இன்னும் எதுவும் பேசுறியாடா?
டேய் நீ அடுத்து என்ன சொல்லுவன்னு தெரியும். வேணாண்டா வேணாம்.
ஜாஸ்மின், இங்க கிராஸ் டாக் நிறைய வருது, நம்ம அப்புறம் நைட்டு வச்சுக்கலாம்.
டேய் ஆனா நல்லா பண்றடா, இருடா நானும் கல்யாணம் பண்ணி.
என்ன பண்ணிய கல்யாணம் பண்ண போறியா?
என்னடா நக்கலா? போறடா, கல்யாணம் பண்ணி காட்டுறேன்.
சரி மச்சான், நீ தாராளமா பண்ணிக்கோ. பண்ணி ஃபேமிலி உன்னை ஏத்துப்பாங்களா?
டேய் என்னடா? ஆ என்ன என்ன பேச வைக்கிறியோ? நானும் ஒரு அழகான தேவதைய கல்யாணம் பண்ணி இல்ல கல்யாணம் செய்து அவளும் நானும் எதிர் எதிரே நின்னு போனை லவ் பண்றேன்டா.
போனை லவ் பண்ணி எதுக்குடா கல்யாணம் பண்ண போற?
டேய் என்னடா வெறுப்பேத்திரியோ? நீங்க மட்டும் தான் சேட் பண்ணி லவ் பண்ணுவீங்களோ, ரொமான்ஸ் பண்ணுவீங்களோ? நானும் அவளும் எதிர் எதிரே நின்னு சேட் பண்ணி ரொமான்ஸ் பண்ணி காட்டுறேன்டா.
யார்கிட்ட மச்சான்?
என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
நிபிதா, இப்படி அழுதுட்டே இருக்காதம்மா. நீ எங்க வீட்டு பொண்ணு. நீ வந்த நாள்ல இருந்து நீ அடுத்த வீட்டு பொண்ணு மாதிரி நாங்க யாருன்னா அப்படி பேசியிருப்போமா, பழகிருப்போமா? சொல்லுமா. நாங்க எல்லாருமே உன்னை எங்க வீட்டு பொண்ணா தான் நினைக்கிறோம். நாங்க எல்லாருமே ஒரு நாள் உன்னை பிரிச்சு பார்த்ததில்லம்மா. நீ இப்ப மட்டும் இல்ல, எப்பயுமே எங்க வீட்டு பொண்ணு தான். உன்னை இப்பவே வீட்டுக்கு வான்னு நாங்க சொல்ல மாட்டோம். உனக்கே எப்ப வரணும்னு தோணுதோ அப்ப வா. அது வரைக்கும் நீ சித்தி வீட்டிலே இரு.
நீ என்ன முடிவு எடுத்தாலும் அது எங்களுக்கு சம்மதம் தான். நாங்க யாரும் எதுவும் சொல்ல போறதில்ல. நிபிதா, நீ எடுக்கிற முடிவு தான். யாரும் உன்னை வற்புறுத்த மாட்டோம், யாரும் வருத்தப்பட மாட்டோம். நீ எங்களை பத்தி யோசிக்க வேணாம். உன் மனசுக்கு உனக்கு என்ன தோணுதோ அதை சொன்னா போதும். அதுவும் நீ இப்பயே சொல்லணும்னு இல்லை, உனக்கு எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்லலாம். நாங்கள் யாரும் தப்பா நினைக்க மாட்டோம். இது முழுக்க முழுக்க உன்னோட முடிவு மட்டும்தான். மறுபடியும் சொல்றோம், எங்களை பத்தி நீ யோசிக்க வேண்டாம். நாங்கள் தப்பா நினைப்போன்னு ஒரு நாள் நினைக்காத. நாங்கள் யாரும் அப்படி நினைக்க மாட்டோம். இப்படி பண்ணது தப்பு தான். உனக்கு தெரியாம நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உன்னை கஷ்டப்படுத்திட்டோம்னு தெரியுது. ஆனா நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதில் தான் இருக்கு.
டேய் அசோக், அங்க பாரு. டேய், என்ன ஷாக்காகாம இருக்க? உனக்கு தெரியுமா வருவாங்கன்னு?
ம் தெரியும்.
தெரியுமா? ஓ, அதுக்கு என்ன கொஞ்ச நேரம் இங்கே இருக்கான்னு எல்லாருக்கிட்டையும் சொன்னியா?
ம் ஆமா.
மதியத்தை பத்தி என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. இல்லம்மா வேண்டாம்.
கொஞ்சமா குடிப்பா, கண்ணு எரியுதுன்னு சொல்றல, ஜூஸ்லாம் குடிச்சா கொஞ்சம் மாதிரியா இருக்கும்.
வேண்டாம்மா, எனக்கு எதுவும் வேண்டாம். இப்படி இருக்கவே எனக்கு பிடிக்கல.
அப்படிலாம் சொல்லாதப்பா. ஐயோ, என் பிள்ளைய இப்படி பார்க்க பார்க்க என் வயிறுல எரியுதே. இப்படி சிட்டா பறந்துட்டு இருந்தான், இப்படி ஒரே இடத்துல முடங்கிட்டானே. உன்னை இப்படி பண்ணவன் நல்லாவே இருக்க மாட்டான். என் வயிறு எரிஞ்சு சொல்ற. ஆகாஷ், மதி,
டேய்
டேய் மதி, என்னடா பண்ற? அண்ணனை விடுடா. மதி, டேய் சொல்லிக்கிட்டே இருக்க, அடிச்சிட்டு இருக்க. மதி, மதி தள்ளுடா. மதி சொல்லிக்கிட்டே இருக்க.
அம்மா என்ன விடுங்க, இவனை கொல்லாம விட மாட்டேன்.
டேய் மதி, அவனே இப்பதான் ஹாஸ்பிடல்ல இருந்து வந்திருக்கான். அவனை போயிட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்க. அவனை ஏன்டா அடிக்கிற? என்ன உடம்பு முடியாம இருக்கான்.
இவன உயிரோட இருந்து என்ன மயிரமா புடுங்க போறான்.
மதி, பைத்தியமாடா உனக்கு? உன் அண்ணன்டா.
ஓ ஆமால, அண்ணன் அண்ணன் இவனெல்லாம் அண்ணன் சொல்லவே அசிங்கமா இருக்கு. பொண்ணாட ச்சீ, நீதான் மனுஷனடா. பொண்ணதெல்லாம் பண்ணிடு, கொஞ்சம் கூட குற்றம் உணர்ச்சி இல்லாம இருக்கா? எப்பதான் உனக்கு இப்படி பண்ண மனசு வந்தது?
டேய் மதி தள்ளுடா, என்ன பேசிட்டு இருக்க?
அம்மா என்ன விடுங்க, இவனை உயிரோட வச்சு புதைச்சிடுறேன்.
டேய் என்னடா உனக்கு பிரச்சனை? வந்தது வராதமா இவனை மாடப்பட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டு இருக்க, என்னமா பேசிட்டு இருக்க?
மூத்த புள்ள மூத்த புள்ள தலையில தூக்கி வச்சுட்டு வந்தீங்களே, உங்க மூத்த புள்ள இந்த பரதேசி என்ன வேலை பார்த்திருக்கான் தெரியுமா? இவனை இப்படி பண்ணவன் நல்லா இருக்க மாட்டேன்னு சொன்னீங்க, அவன் ரொம்ப நல்லா இருப்பான். இவனை உயிரோட விட்டுருக்க கூடாது, கொன்னு இருக்கணும்.
மதி,
வாய மூடுங்கம்மா. என் புள்ள எந்த தப்பும் பண்ண மாட்டான் பண்ண மாட்டான்னு சொன்னீங்களே, இவனை நம்பி வந்த பொண்ணு இவன் என்னென்ன குடும்பம் பண்ணிருக்கான் தெரியுமா?
டேய் அவ திமிரு எடுத்து ஓடுறதுக்கு ஏன் பிள்ளை என்னடா பண்ணுவா?
வாய மூடுங்கம்மா.
இவன் சொல்றது கிட்ட ஆடாதீங்கம்மா. இவன் நம்ம கிட்ட என்ன சொன்னா? அண்ணி தப்பானவ, அவ எவன் கூட ஓடி போயிட்டான்னு சொன்னான். ஆனா இவன் பண்ண கொடுமையால தான் அண்ணி சாக போயிட்டாங்கன்னு சொன்னானா?
மதி, என்ன சொல்ற?
இந்த பொறும்புக்கு நாய் அண்ணிய சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு, அதுவும் யார் கூட, என் கூடமா, என் கூட அண்ணிய வச்சு தப்பு தப்பா பேசி சொல்லவே வாய் கூசுது. கேவலமான வேலை பார்த்திருக்கான். இவன் என்ன சொல்லி கூட்டிட்டு போனா அண்ணிய? நாங்க ரெண்டு பேர் தனியா இருக்கணும் கொஞ்ச நாள் ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லி தானே கூட்டிட்டு போனான். ஆனா இவன் அண்ணிய சித்திரவதை செய்யவே தனியா கூட்டிட்டு போயிருக்கான். ஏன் அப்படி பண்ண? ஏன் அப்படி பண்ண? பண்ணதெல்லாம் போதாதுன்னு குழந்தைய கழிச்சிருக்க, அவங்க உயிரோட கொன்னு இருக்க. நான் தானே தப்பு பண்ண? நீ எனக்கு தானே தண்டனை கொடுத்துருக்கணும். ஏன்டா அண்ணி இப்படி பண்ண? இது கூட அண்ணிய தண்டிச்ச? அன்னிக்கு இது கூட இவ்வளவு வலிய கொடுத்த? சாவுடா, நீ எல்லாம் உயிரோட இருக்க கூடாது. உன்னை பார்த்தாலே அருவருப்பா இருக்கு.
டேய் நிறுத்துடா, சும்மா படம் காட்டாத. ஆமாண்டா, குழந்தைய கொன்ன. நான் தான் குழந்தைய கலைச்சேன். ஏன்னா அது ஏன் குழந்தை இல்ல. அவ எவ கூட படுத்து குழந்தை வாங்கிட்டு வந்தாலோ? ஒருவேளை அது உன் குழந்தையா? அதான் இப்படி பதறிட்டு வர.
டேய் இச்சுக்கள நாயே, என்னடா சொன்ன? சீ பொறும்புக்கு நாயே, இப்படி பேசுறதுக்கு நாக்க கூசல? இப்படி அது வாய் கூசாம. ச்சே.
என்னடா ரொம்ப பொங்குற? ஏன் அவ கூட படுக்கும்போது உனக்கு உடம்பு கூசலையா? நான் சொல்றப்பதான் சோர்க்கு கோது கூசுதோ?
டேய்
என்னடா உண்மையா சொன்னதும் கோவம் வருதோ?
சீ, நீ மனுஷனாடா, மனுஷனா? எனக்கு அண்ணி அம்மா மாதிரி, அவங்க கூட இப்படிடா எப்படி உனக்கு மனசு வருது இப்படிலாம் பேச?
டேய் ஓவரா கொந்தளிக்காத. அம்மா மாதிரி தானே, அம்மா இல்லையே.
ஆகாஷ்,
அம்மா
சீ வாய மூடு. அம்மானு என்ன சொல்லாத. போதும்டா போதும். உன்னால ஏன் வயித்துல தான் பெத்தனா? போய் கூசாம இப்படிடா இப்படி பேசுற? இங்கவே இவ்வளவு கேவலமா பேசுறனா? அப்ப அங்க அந்த புள்ளைய என்னென்ன பேசி கொடுமை பண்ணிருப்ப?
இல்லம்மா, அப்படி நடத்த கட்டவுமா? அவளை என்ன தூக்கி வச்சு கொஞ்சம் சொல்றீங்களோ?
சீ வாய மூடுடா. ஏன் முன்னாடி இப்படி பேசிட்டு இருக்க? இனி ஒரு வார்த்தை பேசின உன்னை உயிரோட வச்சு கொளுத்திடுவேன். அம்மா உங்களை அப்படியாடா வளர்த்த? அப்படியே வளர்த்தேன். அப்படியே தப்பு பண்ணியிருந்தாலும் அவளை தண்டிக்க நீ யாருடா? உனக்கு யார் அந்த உரிமை கொடுத்ததே? சொல்லுடா, உனக்கு யார் அந்த உரிமை கொடுத்ததே? நீ இவ்வளவு கேவலமானவனா இருப்பேன்னு கொஞ்சம் கூட நினைக்கிறடா. உங்களை நான் அப்படியே வளர்த்தேன். எல்லாம் என் தப்பு தான். அம்மா அம்மான்னு பாசமா கூப்பிடுவா. அவளை நானே இப்படி கஷ்டப்பட விட்டுருக்கனே. நீ அவளை நல்லா பார்த்துப்புதான்டா உன்னை நம்பி நான் அனுப்பிச்சு வச்சேன். ஆனா நீ அவளை ஏன்டா அப்படி பண்ண?
ஒண்ணு இந்த வயித்துல தானே பெத்த, உன் புத்தி ஏன் இவ்வளவு மோசமா இருக்க? இப்பவே இப்படிதான் பேசுற. ஐயோ, உன்னை நம்பி வந்தவள வார்த்தையை கொண்டு இருக்கியே. உன்னை என் புள்ளன்னு சொல்லவே அசிங்கமா இருக்கடா. வீட்டை விட்டு வெளியே போடா. இனி இந்த வீட்டுக்கு உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
அம்மா,
வெளியே போன்னு சொன்னேன்.
என்னம்மா நீங்க சொன்னதும் நான் வீட்டை விட்டு வெளியே போகணுமா? உங்களுக்கு அவ்வளோ அசிங்கமா கஷ்டமா இருந்ததுன்னா நீங்க எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போங்க. நான் உங்க தான் இருப்பேன். எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு. உங்களுக்கு அசிங்கமா இருந்தா தாராளமா எல்லாரும் வெளியே போங்க.
ஆகாஷ்! ஆ, மதி,
அம்மா, அம்மா,
நெஞ்சு வலிக்குது மதி.
அம்மா!
நிமிதா, அண்ணி, அம்மா, அண்ணா.
ஆதிலட்சுமி, அம்மாடி, நான் பெத்த மகளே ராசாத்தி, இத்தனை நாளா எங்கடி போன, எங்கடி இருந்த? என் ராசாத்தி, என் பொண்ணை பார்த்துட்ட, என் பொண்ணை பார்த்துட்ட. அருணாச்சலம், உன் தங்கச்சி வந்துட்டாயா பாரு. நான் பெத்த வைரமே, உன்னை பார்க்க தாண்டி என் உடம்புல உயிர் ஓட்டிட்டு இருக்கு. எத்தனை வருஷம்டி எங்களை விட்டு போயிட்டு. இந்த நாளுக்காக தான் தவமா தவம் இருந்த. நான் பெத்த ராசாத்தி, உன்னை பார்க்க தாண்டி இந்த உயிர் ஓட்டிக்கிட்டு இருக்கு. இந்த நாளுக்காக எத்தனை நாள் உன்னை பார்க்காம எங்க என் உயிர் என்னை விட்டு போயிடுமோன்னு நினைச்சு நினைச்சு அழாத நாளே இல்லடி. இந்த கட்டையில உயிர் இருக்குதே உன்னை பார்க்க தாண்டி. இப்போ எம வந்து என் உயிரை எடுத்துட்டு போனாலும் சந்தோஷமா போயிடுவண்டி, சந்தோஷமா போய் சேருவேன். உன்னை பார்த்துட்டல ராசாத்தி. அம்மா.
இப்படி நான் சொல்லாதம்மா.
இல்லடி, நான் பெத்த ராசாத்தி, இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டி. என் உயிர் போனாலும் நிம்மதியா போய் சேருவேன். உனக்காக தான் உன்னை பார்க்கணும்னு எத்தனை நாள்.
அப்படின்னு சொல்லாதம்மா, அப்படின்னு பேசாத. உங்களை பார்க்காம நானும் ரொம்ப தவிச்சு போட்டேன். எப்படிமா இருக்க அண்ணா? நீ எப்படி இருக்க?
ஆதிலட்சுமி, எப்படிமா இருக்க? அண்ணா உன்னை தேடாத இடமே இல்லம்மா. நியூஸ் பேப்பர்ல உன்னை பத்தி போட்டு இருந்தம்மா. யார் மூலியமாவது இல்ல நீயாவது பார்த்துட்டு வருவனு போட்டு இருந்தம்மா.
தெரியும்ண்ணா, தெரியும்.
தெரியுமா? அப்புறம் ஏண்டாம்மா வீட்டுக்கு வரல? நாங்களா உன்னை பார்த்துக்க மாட்டோம் நினைச்சிட்டியம்மா? இல்ல நாங்க யாரும் வேணான்னு இத்தனை வருஷமா தனியா கஷ்டப்பட்டுட்டு இருந்தியா? சொல்லுமா, சொல்லு. நீ வந்துட மாட்டியா வந்துட மாட்டியான்னு எத்தனை நாள் காத்துக்கிட்டே இருந்தோம். உனக்கு தெரிஞ்சு இப்படி வராம இருந்திருக்கிய. அப்போ நாங்களும் உன்னை கைவிட்டோம் நினைச்சிட்டியா? சொல்லுமா, நீ என்னம்மா தப்பு பண்ண? இல்ல நாங்க எதனா தப்பு பண்ணிட்டோமாமா? இத்தனை வருஷமா எங்களுக்கு தண்டனை கொடுத்து நீயும் தண்டனை அனுபவிச்சிருக்கிய, சொல்லுடாமா.
இல்லைண்ணா, இல்ல, அந்த பேச்சை விட்டுருங்க, வேணாண்ணா. அழாதண்ணா, அழாத. நீங்க எப்படி இங்க? யார் சொன்னா?
மதி சொன்னாமா, ஆனா நீ இங்க இருக்கன்னு தெரியாதுமா. இப்ப பார்த்தாதான் நீ எங்க இருக்க. நாங்க நிபிதாவை பார்க்க வந்தோம். இப்ப உன்னை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, சந்தோஷமா இருக்கு. இத்தனை வருஷமா உன்னை பார்க்க முடியாம இதுக்கு மேலேயும் பார்க்க முடியாம போயிடுமோன்னு நினைச்சோம். ஆனா இப்பதான் நிம்மதியா இருக்கு.
நிபிதா சொன்னது சரிதான். நான் தான் நிபிதா சொன்னது எதுவும் நம்பாம போயிட்டேன். ஆமா இமையா, வீடை சுத்தி பார்த்துட்டு அசோக் அண்ணா அப்பா போட்டோவே இல்ல. அவர் அப்பா எங்க இருக்காரு தெரியல நிபி, எங்க இருக்கான்னு. நானும் வந்த நாள்ல இருந்து அவர் போட்டோ பார்த்ததில்ல. யாரும் அவரை பத்தி பேசி கூட நான் கேட்டதில்ல. ஒரு நாள் நானே ஜீவி கிட்ட கேட்டேன், உங்க அப்பா எங்க இருக்காரு, அவர் போட்டோ இருக்கான்னு. அதுக்கு ஜீவி டாக்டரோட போட்டோ எடுத்துட்டு வந்து காட்டுறா. என்ன ஜீவி உங்க அண்ணன் போட்டோ காட்டுற அப்படின்னு நான் கேட்டேன். எனக்கு எல்லாமே எங்க அண்ணன் தான். எனக்கு அப்பா, அம்மா, ஃப்ரெண்ட்ஸ், அண்ணன், தங்க எல்லாமே அண்ணன் மட்டும்தான். அப்பாவும் நினைச்சா அப்பா, அம்மாவும் நினைச்சா அம்மா, ஏன் கடவுளா நினைச்சா இவன் தான் எனக்கு கடவுளா தெரிவான். எனக்கு எல்லாமே அண்ணன் தான் சொல்லிட்டு போயிட்டா. அதுக்கப்புறம் நானும் அதை பத்தி எதுவும் கேட்டுக்கல. ஏன் இவர் கூட அதை பத்தி என்கிட்ட எதுவுமே சொன்னதில்லை. இப்ப ஏன் திடீர்னு நீ கேட்க? இல்லை இமையா, நான் நம்ம போட்டோ மதி வீட்டுல பார்த்துருக்கேன். இவங்க அவங்க ஹஸ்பண்ட், ரெண்டு குழந்தைங்க. அந்த குழந்தைங்க அசோக் அண்ணா ஜீவியா தான் இருக்கும். சே சே அப்படிலாம் இருக்காது. அப்படி இருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கும்ல. ஜீவிக்கே சொந்தக்காரங்க யாருமே இல்லைன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா. இல்லடி, எனக்கு நல்லா தெரியும், அது அம்மா தான். நான் தான் பார்த்தேன்னு சொல்றேன்ல, அந்த பாட்டி கூட சொல்லிட்டு இருந்தாங்க, என் பொண்ணு காணோம், அவ வருவான் தான் நான் காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் மதி கூட என்கிட்ட சொல்லியிருக்காரு, உன்னோட மேரேஜ் அப்பவே இந்த அம்மாவை பார்த்துட்டு எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்குன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்ப அந்த பிரச்சனை நான் மறந்துட்டேன். அப்ப வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அங்க பார்த்த ஞாபகம் வந்தது. இவங்க போட்டோ தான் எனக்கு நல்லா தெரியும். அப்ப ஜீவி ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்தா, அதனால அவளுக்கு எதுவும் தெரியாம வந்திருக்கலாம். அசோக் அண்ணனுக்கு எல்லாம் தெரியும். அப்படியே சொல்ற? சொந்தக்காரங்க இருக்காங்களா? ம் ஆமா இமையா. ஆனா என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஏன் பிரிஞ்சு வந்துட்டாங்கன்னு. அப்புறம் இன்னொன்னு என்ன தெரியுமா, மதி இருக்காருல்ல, அவரு ஜீவிய ரொம்ப லவ் பண்றாரு. என்கிட்ட குண்டுன்னு தான் சொல்லியிருக்காரு, நேம் சொன்னதில்ல, அத்தை பொண்ணு குண்டுன்னு தான் சொல்லியிருக்காரு. அப்படின்னா அது ஜீவியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன நீ புதுசு புதுசா சொல்ற? அப்படிலாம் இருக்காது. அப்படிலாம் வருவாங்களா என்ன? நாளைக்கே கூட வரலாம், ஏன்னா மதி இங்க தானே இருக்காரு. ஒருவேளை அவங்க அத்தைய பார்த்துட்டு அவங்க வீட்டுல இருக்கவங்கிட்ட சொல்லி கூட்டிட்டு வரலாம். நிபி சொன்ன மாதிரி நடந்துருச்சு. அப்போ அப்போ இவருக்கு முன்னாடியே தெரியுமா? என்னடா நடக்குதுங்க? நிமிதா, என்ன மன்னிச்சிடுமா. புள்ள பாசம் கண்ணை மறைச்சிடுச்சுமா, மறைச்சிடுச்சு. அவன் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நம்பி என்ன மன்னிச்சிடுமா. அவன் பண்ண கொடுமைக்கு உன் காலில் விழுந்தாலும். என்ன பண்றீங்க? அவன் பண்ணதுக்கு அம்மா வேண்டாமா? ஏம்மா இப்படி பண்றீங்க? அதெல்லாம் முடிஞ்சு போச்சுமா. முடிஞ்சு போனதுக்கு என் கால விழுந்து என்ன பாவத்துல தர்றீங்களே. இல்லம்மா இல்ல, உன் கால விழுந்தாலும் அவன் பண்ண எதுவும் தப்பு இல்லம்மா. உன் கால விழுதுல தப்பே இல்ல. ப்ளீஸ்மா வேண்டாம், அது முடிஞ்சு போச்சு. இனி அதை பத்தி பேச வேண்டாம், விட்டுருங்கம்மா. உன் நல்ல மனசு புரிஞ்சுக்காம அந்த நாய் உன்னை என் புள்ளன்னு சொல்லவே எனக்கு வெக்கமா இருக்கு. மதி சொன்னதும் என் உயிரை போயிடுச்சுமா. நீ எங்கன்னு உன்னை தேடாம அவன் பேச்சு கேட்டுட்டு உன்னை இப்படி தவிக்க விட்டுட்டோமேமா. என்ன மன்னிச்சிடுமா, மன்னிச்சிடு. அம்மா வேண்டாம்மா, அந்த பேச்சை விடுங்க.
இங்க பாருமா தங்கச்சி, இப்பதான் கல்யாணம் ஆகியிருக்கு. நீங்க எல்லாரும் சேர்ந்து அவளை ஆசீர்வாதம் பண்ணுங்க. அவ வாழ்க்கை சந்தோஷமா இருக்கட்டும்னு எல்லாரும் மனசார வாழ்த்துங்க, அதுவே போதும்.
ரொம்ப நன்றிம்மா, நல்ல வேலை பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
மனசார வாழ்த்துமா தங்கச்சி, அதுவே போதும். அம்மா தம்பி நீங்களும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து நிபிதா நல்லா இருக்கணும் மனசார வாழ்த்துங்க. உங்க ஆசீர்வாதம் எல்லாமே நிபிதாக்கு வரணும். வாங்க வருண், நீ வாப்பா.
அம்மாடி, அப்பாவும் மன்னிச்சிடுமா. அப்பாவும் உன்னை தேடாம உன்னை கண்டுக்காம விட்டுட்டேனம்மா, மன்னிச்சிடுமா. உன்ன மேல இந்த நம்பிக்கை பாசத்துல எங்க கண்ணை மறைச்சிடுச்சுமா, மறைச்சிடுச்சு. என்னைய மன்னிச்சிடுமா.
அப்பா நீங்களும்மா விடுங்கப்பா, வேண்டாம்.
நிபிதா, உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்பம்மா, நல்லா இருப்ப. நல்லதாம்மா நடக்கும். நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்.
ஆமாமா, அது ஒரு கெட்ட கனவு நினைச்சு மறந்துடு. இந்த வாழ்க்கைய சந்தோஷமா வாழுமா. வருண் ரொம்ப நல்ல பையமா, உன்னை நல்லா பாத்துப்பான். நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். சந்தோஷமா வாழ்க்கைய ஆரம்பிங்கம்மா.
அம்மாடி அழாதம்மா, அழாத, அதெல்லாம் மறந்துடுமா. நான் அப்பவே இவகிட்ட சொன்னேன், உன் மவன் தாண்டி அந்த புள்ளைய என்னமோ பண்ணிட்டான்னு. இவதான் புள்ள மேல அந்த பாசத்துல நான் சொல்றது எதுவுமே காதுல வாங்கல. அபாண்டமா பழிய போட்டு உன் வாழ்க்கைய சின்ன பண்ணமா ஆக்கிட்டானே அந்த படுபாவி. மகராசி, நீ நல்லா இருப்பமா, நல்லா இருப்ப, நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்டி.
சரி அழாதீங்க, எமோஷனல் சீன் முடிஞ்சிச்சு. இனி ஹாப்பி மூமெண்ட். எல்லாரும் சிரிங்க, குரு போட்டோ எடுக்கலாம். ஐயோ என்ன பண்ணீங்க? சிரிங்க. அப்புறம் அழுது மேனிக்க நான் போட்டோ எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுவேன். அப்புறம் இதுதான் உங்க வீட்டு ஹால்லாம் மாட்டி வைப்பேன். பரவாயில்லையா?
சொன்னா கேட்க மாட்டீங்கன்னா கையோட தான் கேமரா எடுத்துட்டு வந்திருக்கேன். சரி, எல்லாம் அழுதபடியே கேமரா பாருங்க.
சித்துக்கா உனக்கு இப்ப பேதி இருக்குது. எல்லாரும் இங்க அவங்க எமோஷனல் கொட்டிட்டு இருக்காங்க, நீ என்னன்னா ஓடுடா. இல்ல அசோக் பக்கத்துல தான் இருக்கான், பாத்துக்கோ.
டேய், சிரிக்க வைக்கணும்னு நினைச்சது தப்பாடா?
தப்பு தாண்டா, இத்தனை வருஷம் கழிச்சு பாத்துருக்காங்க, உடனே எப்படி சிரிப்பாங்க? நைட்டு தான் சிரிப்பாங்க. அப்ப வந்து நீ போட்டோ எடுத்துக்கோ, போடா.
அன்பின் நிழல் வீசுதே, இன்பம் விளையாடுதே, பாறைக்குள்ளும் பாசம் இழையோடுதே. வே.
ஆடை ஏன் உன்மேனி அழகை ஆதிக்கம் செய்கின்றது? நாளைக்கே ஆனந்த விடுதலை காணட்டும் காணாத உறவில்.
நான் வாங்கும் சுவாசங்கள் எல்லாம் நீ தந்த காற்று, நீ இன்றி வாழ்ந்திட இங்கு எனக்கேது மூச்சு.